இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாத பிரதோஷங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஈசனுக்கு உகந்த மாதம் தாங்க. அதுலேயுமே பிரதோஷம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. வியாழக்கிழமை குபேரனுக்கு உகந்த நாளுங்க. குபேரருக்கு கோடான கோடி செல்வ வளங்களை கொட்டி கொடுத்ததே ஐஸ்வர்யேஸ்வரர் தாங்க. இன்றைய தினம் ஈசனை மனம் முருக எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்குங்க. இன்றைய தினம் அப்படிங்கிற எளிமையான முறையில் பிரதோஷ வழிபாட்டை எப்படி நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு முழு விளக்கமாக சொல்ல போகிறேங்க. இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய விசேஷத்துக்கு நம்ம என்ன விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எந்த வழிபாட்டு மூலிமா நம்ம நம்மளைய சரி பண்ணிக்க முடியும், அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம போட்டுட்ருக்கோங்க. அந்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா செய்யுங்க. ஆனால் எல்லா இடங்கள்லையும் இன்றைய சூழ்நிலையில் மழை பெய்துட்ருக்குங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக கோவில் வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க வீட்டிலே கூட இந்த வழிபாடை செய்யலாங்க, தவறு கிடையாது. இந்த வழிபாடை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா இன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே இந்த பூஜை செய்யணும். ஈசனை நினச்சி அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பண கஷ்டமும் மன கஷ்டமும் விலகிடும். இன்றைய கிழமை வியாழன் கிழமை இன்று மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள குபேர நேரங்க. அதனால இந்த நேரமும் பிரதோஷ நேரத்தோட சேர்ந்தே வருது. அதனால வழக்கம் போல் பூஜை அறையை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. சிவலிங்கம் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. அண்ணாமலையார் படமோ சிவன் திருவுருவ படமோ இருந்துச்சுன்னா அதுக்கு சந்தன குங்கும பொட்டு வச்சு இருக்கிற பூக்களை போட்டு அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. வில்வ இலை கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. வீட்டிலேயே ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. விபூதி எல்லோர் வீட்டிலையுமே பூஜை அறையில் இருக்கும். அதை தட்டில் ஃபுல்லாக பரப்பிக்கோங்க. அது மேலே ஓம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதிடுங்க. அந்த விபூதிக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. புது மண் விளக்காக இருந்தால் வைங்க, கிடைச்சா. இல்லைன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக இருந்தால் கூட வைக்கலாம், தவறு கிடையாது, பரவாயில்ல. அதுக்கப்புறம் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஒருவேளை நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லணுங்க. 108 முறை வந்து, அதாவது 108 நாணயங்கள் இருந்தால் அந்த விளக்கு ஏற்றிட்டு போட்டு அர்ச்சனை செய்யலாம். 108 நாணயங்கள் வந்து 1 ரூபா காயின், 2 ரூபா காயின், 5 ரூபா காயின், இந்த மாதிரி எது வேணாலும் கலந்துருக்கலாம். 10 ரூபா காயின் கூட இருக்கலாம். ஆனால் எண்ணிக்கையில் 108. ஒவ்வொரு முறை ஒரு காயினை போடும்போதும் ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமக அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லணும். அடுத்த காயின் போடும்போதும் மறுபடியும் ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். இப்படியே 108 காயினுக்கும் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒருவேளை முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வெறும் வந்து பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூக்களை மட்டும் போட்டு அர்ச்சனை செய்யுங்க. எதுவுமே முடியாது அப்படின்றவங்க 2 கை கூப்பி மந்திரத்தை சொல்லி ஈசனை வணங்கி எனக்கும் குபேர சம்பத்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை வைக்கணுங்க. அதே மாதிரி ஈசனை வந்து மனமுருக வேண்டிக் கொள்ளுங்க. கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் திருப்பி சீக்கிரம் தர வழியை காட்டு இறைவா அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இறுதியாக உங்களால் முடிஞ்சால் நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆராதனையை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து விளக்கு வந்து எண்ணெய் வந்து தீரும் வரைக்கும் வந்து எரியட்டுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், விளக்கை வந்து கீழே இருக்கக்கூடிய நாணயங்களையும் எடுத்து கோவில் புண்ணிய காரியங்களுக்கு செலவு செஞ்சுக்கலாம். அந்த விபூதியை ஒரு டப்பாவில் போட்டு வச்சு தினமும் ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு நினச்சிட்டு சிவனோட நாமத்தையும் சொல்லி இந்த விபூதியை நெற்றில இட்டு வர உங்களுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும், குபேர சம்பத்தும் கிடைக்கும். அதில் ஒரு துளி கூட மாற்றம் கிடையாதுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை இன்னைக்கு மாலை செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் இருக்கும் பண கஷ்டத்திற்கு கூட சீக்கிரமாக வந்து விடிவு காலம் பிறந்துவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்கான மாற்றத்தை நீங்கள் கூடிய விரைவிலேயே பார்ப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.